Hi friends, welcome to Kishaams Vlogs. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற ரெசிபி திண்டுக்கல் தலப்பாக்கட்டி பிரியாணி ரெசிபி தாங்க. ஆனால் இன்றைக்கி நம்ம நான்வெஜ் பண்ணலை, வெஜ்ஜில் பண்ண போகிறோம். ஆமாங்க, மஷ்ரூம் தலப்பாக்கட்டி பிரியாணி தான் எப்படி பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக ரொம்ப யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க இப்போ எப்படி பண்ணலான்றதை பார்த்துடலாமா? ஃபஸ்ட்டு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி 400 கிராம், அதாவது இந்த மெஷரிங் கப்பில் 2 கப்பு நான் எடுத்து கழுவி ஊற வச்சுருக்கேங்க. ஒரு 250 கிராம் அளவுக்கு மஷ்ரூம் எடுத்து கழுவி ரெண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் ரெண்டு ஐட்டம் நம்ம அரைக்க வேண்டியது இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம மசாலாவை அரைச்சிடலாம். 1/4 டீஸ்பூன் ஜாதிக்காய், 1 டீஸ்பூன் கல்பாசி, 3 பிரிஞ்சி இலை, 5 கிராம்பு, 2 ஏலக்காய், 1 கருப்பு ஏலக்காய், அன்னாச்சி பூ, 2 இன்ச்சு பட்டை, ஜாவத்திரி கொஞ்சமாக எடுத்துக்கோங்க. இதோட சேர்த்து ஒரு 20 முந்திரியை நல்லா அரைச்சிக்கோங்க. ட்ரையாக தான் அரைச்சிக்கணும், தண்ணி ஊற்ற வேண்டாம். அடுத்து நம்ம அரைக்க வேண்டியது என்னென்னு பார்க்கலாமா? ஒரு 20-25 சின்ன வெங்காயம், ஒரு 10 பூண்டு, ஒரு 3 இன்ச் அளவுக்கு இஞ்சி, அதுக்கப்புறம் ஒரு 7 பச்சை மிளகாய், இது எல்லாத்தையும் ஒன்றா அரைச்சி வச்சுக்கோங்க. அடுத்ததாக 1 கப்பு வீதம் மல்லி புதினா, 1 கப்பு தயிர், 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ், 1 டீஸ்பூன் மிளகாய் பொடி, 1 டீஸ்பூன் மல்லிப்பொடி, 1/2 டீஸ்பூன் ஜீரகப்பொடி, நெய் வந்து 1/4 கப்பு, எண்ணெய் வந்து 1/2 கப்பு, தேவையான அளவு உப்பு. அவ்வளோதாங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் நெய்யும் எண்ணெயும் விட்டுட்டு இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சதை ஊற்ற போகிறோம். இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் அரைச்சோம் இல்லையா, அந்த விழுதை சேர்க்கணும். திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணிக்கு எப்பவுமே தாளிப்பு ஐட்டம் எதுவுமே கிடையாது. இந்த மாதிரி அரைச்சதை தான் நம்ம சேர்ப்போம். இப்போ இதை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இதோட பச்சை வாடை ஒரு 50% போனால் மட்டும் போதும். அந்த அளவுக்கு இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம மசாலாலாம் எடுத்து வச்சோம் இல்லையா, ட்ரையாக பவுட்ரு பண்ணணும். நான் பவுட்ரு பண்ணி வச்சுட்டேன். அதை இப்போ சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இதில் முந்திரி சேர்த்துருக்கனால நம்மளுக்கு அடி பிடிச்சிட்டே இருக்கும். அதனால் விடாமல் நீங்கள் கிண்டி விட்டே இருக்கணும், இல்லைன்னா கருகிடும். இந்த மசாலா போட்டதுக்கு அப்புறமும் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா விடாமல் நீங்கள் கிளறி விட்டுட்டே இருக்கணும். கொஞ்சம் கலர் வந்து சேஞ்ச் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம மிளகாய் பொடி, மல்லிப்பொடி, ஜீரகப்பொடி எடுத்து வச்சோம் இல்லையா, அது எல்லாத்தையும் அடுத்தடுத்து நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இந்த மசாலா வாடை எல்லாமே கம்ப்ளீட்டாக போய் நம்மளுக்கு கலரே கொஞ்சம் நல்லா சேஞ்ச் ஆயிரும். அந்தளவுக்கு ஆனதுக்கப்புறம் தான் நம்ம அடுத்தடுத்த பொருளை சேர்க்கணும். இப்போ இது கரெக்டாக ரெடி ஆயிடுச்சுன்னு நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, நம்ம ஊற்றின எண்ணெயும் நெய்யும் வெளியே வந்துடும். உங்களுக்கு பார்க்கும்போதே உங்களுக்கு இப்போ தெரியும் பாருங்களேன், கலர் நல்லா மாறிடுச்சு.
ஊற்றின எண்ணெயும் நெய்யும் வெளியே வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இந்த டைமில் நம்ம தயிரை சேர்த்துடலாம். தயிர் சேர்த்துட்டாலே அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிக்காது, கரெக்டாக நமக்கு வந்துடும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிட்டே இருங்க. தயிர் கம்ப்ளீட்டாக எல்லாத்துலேயும் மிக்ஸ் ஆகணும். இந்த பிரியாணிக்கு புளிப்புனாலே இந்த தயிரும் லெமன் தாங்க, தக்காளி நம்ம சேர்க்கக்கூடாது. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க புதினா கொத்தமல்லியை நம்ம சேர்த்துடலாம். எப்போவுமே புதினா கொத்தமல்லியோட கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கணும். இது ஒரு கப்புனா இது முக்கால் கப்பு, அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா மஷ்ரூம், அதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு மட்டும் நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஒரு டீஸ்பூன் எனக்கு கரெக்டாக இருந்தது. இந்த கிரேவிக்கு மட்டும் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம மஷ்ரூமை வேக வைக்கிறதுக்காக மூடி வைக்க போகிறோம். ஒரு 2-3 நிமிஷத்துலேயே நல்லா வெந்துடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. மஷ்ரூம் வந்து நமக்கு நேச்சுரலாகவே தண்ணி வரும், அதுலேயும் நல்லா வெந்துடும். பாருங்களேன், கிரேவி கொஞ்சம் தண்ணியாகவே இருக்குது. இப்போ நம்ம இந்த பிரியாணிக்கான தண்ணி ஊற்ற போகிறோம். எப்போவுமே ஜீரக சம்பா ரைஸுக்கு 1:2 தான் கணக்கு. ஆனால் இதில் கொஞ்சம் கிரேவி பக்குவத்தில் இருக்கிறதுனால நம்ம கொஞ்சம் கம்மி பண்ணிக்க போகிறோம். இன்றைக்கி நம்ம 2 கப்பு ரைஸுக்கு 4 கப்பு தண்ணி ஊற்றாமல் 3.5 கப்பு தண்ணி நான் ஊற்ற போகிறேன். ஸோ உங்களுடைய கிரேவி எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு தண்ணியை நீங்கள் குறைச்சிக்கலாம். அடிக்கடி நம்ம பிரியாணி செய்ய ஆரம்பிச்சிட்டோம்னா நம்மளே சொல்லுவோம் தண்ணியோட அளவை. ஸோ உங்களுக்கு அது உங்களுக்கு போக போக உங்களுக்கே புரிஞ்சிடும். இப்போ நான் தண்ணியெல்லாம் ஊற்றிட்டேன். இதை மூடி வச்சிடுறேன். நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நம்ம ஊற வச்ச அரிசியை நல்லா ஃபில்டர் பண்ணி சேர்க்கணுங்க. எப்போவுமே அரிசியை ஃபில்டர் பண்ணி தான் சேர்க்கணும். நீங்கள் அப்படியே கையில் எடுத்து போடாதீங்க, அதுலேயும் நமக்கு தண்ணி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்துடும். இப்போ எல்லா அரிசியும் சேர்த்துட்டு உங்களுக்கு இப்போ நீங்கள் உப்பு பத்தலைன்னா நீங்கள் இப்போ சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துட்டேன், ஏன்னா ஏற்கனவே நான் கிரேவிக்கு மட்டும் தான் போட்டிருந்தேன், அதனால் இப்போ உப்பு சேர்த்துட்டேன். இந்த இடத்துல வந்து நம்ம லெமன் புழிஞ்சு வச்சோம் இல்லையா, அந்த லெமன் ஜூஸையும் இப்போ சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதுக்கப்புறம் நீங்கள் அப்பப்போ நீங்கள் இதை கறி விட்டுட்டே இருக்கணும், இல்லைன்னா அடியில் வந்து பிடிக்க ஆரம்பிச்சிரும். மற்ற பிரியாணிக்கும் தலப்பாக்கட்டு பிரியாணிக்கும் கொஞ்சம் அடியில் அதிகமாக பிடிக்கும். ஏன்னா நம்ம முந்திரியை வந்து நம்ம அரைச்சி ஊற்றிருக்கனால. ஏன்னா அது வந்து அடியில் போய் செட்டில் ஆகிட்டு பாசத்தோடு ஒட்டும். அப்போது நம்மளுக்கு சீக்கிரமாகவே அடி பிடிக்கும். அதனால் நீங்கள் அப்பப்போ இதை கிளறி விடுங்க. அரிசியும் உடையாமல் பக்குவமாக நீங்கள் பண்ணுங்கள். ஒரு 5-6 நிமிஷத்துலேயே நம்மளுக்கு கரெக்டான பக்குவத்தில் வந்துடும். தம் போடுறதுக்கான பக்குவம் பார்த்திங்கன்னா இதுதான். இப்போ பாருங்கள், சாதமும் தண்ணியும் ஒன்று சொன்னாப்பில் வந்துருச்சு. இப்போ இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை தம்மில் போட போகிறோம். தம்மில் போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நான் போடுற தம் மெத்தட் ரொம்பவே ஈஸியாக இருக்குங்க.
பாருங்கள், ஒரு அலுமினியம் ஃபாயில் எடுத்துக்கோங்க. அது நல்லா கவர் பண்ணிவிட்டு அது மேலே ஒரு காட்டன் துணியை போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம மூடி வச்சு சுற்றி கிளிப்பு போட்டோம்னாலே போதும். மேலே எந்த வெண்ணியோ எதுவுமே வைக்க வேணாம். 20 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆயிரும். இப்போ பாருங்கள், நமக்கு தம் ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு பிரியாணி வந்திருக்கு பாருங்கள். கலரே பார்த்தீங்களா, அப்படியே நம்மளுடைய திண்டுக்கல் தலப்பாக்கட்டு பிரியாணி கலர்லேயே நம்மளுக்கு வந்துருச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. வெஜிடேரியன்ஸ்க்கு எல்லாத்துக்குமே இந்த பிரியாணி ஒரு வரப்பிரசாதம் தான். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை எங்களுக்கு சொல்லுங்கள். அப்படியே எங்களுடைய கிசாம் சேனலையும் சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். Thanks for watching.